லக்னத்திற்கு பதினோராம் அதிபதி தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தில் இருந்தால் எந்த தொழில் செய்தாலும் அதில் வெற்றி உண்டாகும். நல்ல பிள்ளைகளும் நல்ல நண்பர்களும் அமையும். வயது மூத்தவர்களின் ஆதரவு எப்போதும் கிடைக்கும். செய்யும் தொழிலில் லாபம் உண்டு. சிலர் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்களை செய்து லாபம் ஈட்டுவர். தொழில் அதிபர்களாகவும் இருப்பார்கள். சிலருக்கு மூத்த சகோதரர்கள் வழியே தொழில் அமையும். செல்வத்தை சேமிப்பார்கள். சிலருக்கு மாமியாரால் வருமானமும் ஆதாயமும் உண்டு. லட்சாதிபதிகளாக இருப்பார்கள். வாழ்க்கை வளமாக சுகமாக அமையும். நல்ல உத்தியோகமும் தனமும் அமையும். செய்கின்ற தொழிலாலும் உத்தியோகத்தாலும் பாராட்டும் வெகுமதியும் பெற்றுத்தரும். உயர் பதவிகளையும் பெற்றுத்தரும். அதிகாரத்தை தரும். இந்த பதினோராம் அதிபதி பத்தாம் இடத்தில் கெட நேர்ந்தால் செய்யும் தொழிலில் சிக்கல் ஏற்படும். முன்னேற்றம் இருக்காது. உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு மேலதிகாரிகளிடம் இருந்து கெட்ட பெயர் ஏற்படும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிட்டாது. இவை பொதுவான பலன்களே.